கேர்ள் பேபி வேணுமா, பாய் பேபி வேணுமா? ஆ?
My chicken. I am the chef. எல்லாரும் எப்படி இருக்கு தந்தூரி?
நெய் சோறு செஞ்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. ஸோ இது வந்து நான் எதுக்காக செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கசின் சிஸ்டர் வீட்டுக்கு போகிறோம். அவள் வந்து 5 மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ஸோ எல்லோரும் சேர்ந்து ஒரு 5 வகையான சோறு வந்து செஞ்சு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து கெட் டுகெதர் மாதிரியும் இருக்கும். இப்போது என் சார்பில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் சோறு செஞ்சுருக்கிறேன். அப்புறம் கறி குழம்பு, பீஃப் குழம்பு, அப்புறம் எங்கள் ஊர் கத்திரிக்காய் பருப்பு. ஸோ இதெல்லாம் தான் நான் செஞ்சு கொண்டு போகிறோம். கொண்டு போயிட்டு அங்கே யார் யார் என்னென்ன ரைஸ் கொண்டு வராங்க, என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத நான் அங்கே போய் காட்டுறேன். வாங்க போகலாம். சாச்சி வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். இந்த கெட் டுகெதர் பார்த்தீங்கன்னா மண்டே வச்சுருந்தாங்க. ஏன்னா என் சிஸ்டர் வந்து காலேஜ் கரஸில் படிக்கிறா. ஸோ சண்டேஸ்லாம் வந்து எக்ஸாமாக இருந்துச்சு. ஃபேமிலியை மீட் பண்ணுறதுனாலே ஒரு சந்தோஷங்க. இதில் நான் நிறைய பேரை வந்து நான் மிஸ் பண்ணியிருந்தேன். எங்கள் அம்மா, சிஸ்டரு, அப்புறம் மை சாச்சீஸ், அப்புறம் மாமீஸ், மச்சீஸ் அப்படின்னு நிறைய பேரை மிஸ் பண்ணியிருந்தேன். I miss my half of the family. லைஃப்பில் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ளே வந்து நல்ல புரிதல் இருக்கணும். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, புரிதல் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த லைஃபே வந்து ஒரு வரமாக இருக்கும். தப்பான புரிதல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எதுக்கு எடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் வந்து தப்பாகவே நினச்சிக்கிட்டே இருப்போம். லைஃபு ஒரே ஒரு லைஃபு. உங்கள் உறவுகளுக்குள்ளே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட பிரச்சனை இல்லாமல் லீட் பண்ணுங்கள். பிரச்சனைகள் வரும்போது அவங்கக்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பேசி பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கள்.
இது தந்தூரி, இது தொக்கு.
என்னது?
இது சிக்கன் தொக்கு.
சிக்கன் தொக்கு. இது Okay.
பஹரியா சாப்பாடு. Chicken 65.
65.
Tandoori.
Okay, super. செய்தலிமா சாச்சி.
அரிசி பருப்பு சாதம்.
அரிசி பருப்பு சாதம். ஆம்சா.
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி.
வெறும் சாப்பாடு.
கலரி.
கலடி கறி.
வெறும் சாப்பாடு, கலரி கறி.
ஃப்ரைட் ரைஸு, தயிர் சாம்பார்.
ஃப்ரைட் ரைஸும் பிரியாணியும்.
என்ன சாப்பாடுப்பா?
நம்ம நெய் சோறு கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
கத்திரிக்காய் பருப்பு, நம்ம ஊர் ஃபேமஸ் கத்திரிக்காய் பருப்பு கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் இது பீஃப் கலரி கறி கொண்டு வந்திருக்கிறோம்.
சூப்பர்.
ஓகே.
ஓகே சொல்லு, ஓகே சொல்லு. எல்லாம் உனக்கு தான்.
உனக்கு இல்லம்மா, உன் பிள்ளைக்கு.
ஆ, செய்தலிமா சொல்லு, நீ சொல்லு. எல்லாம் எனக்கு தான்.
எல்லாம் எனக்கு தான்.
அப்படி இல்ல. 5 வகை சாப்பாடுனாலே வந்து என்ன இருக்குன்னா, லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? நான் இப்போது என் சிஸ்டருக்கு வந்து அந்த மாதிரி சாதம்லாம் வந்து சாப்பிடவே பிடிக்கல. அதனால அவளுக்கு வந்து இந்த மாதிரி நான்வெஜ் இருக்கிற மாதிரி தான் அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கிறதுனால, சரி நம்ம வழக்கமாக அவங்கவுங்க வீட்டில் இந்த மாதிரி செய்கிற மாதிரியே பிரியாணி, நெய் சோறு, தேங்காய் சோறு, வெறும் ரைஸு அந்த மாதிரியே கொண்டு போய் வந்து அவளுக்கு ஃபீட் பண்ணலாம், அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஒவ்வொரு டிஷ்ஷு செஞ்சு கொண்டு வந்து எல்லாத்தையும் மொத்தமாக வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு தட்டில் வந்து என்ன பண்ணணும், என்னென்ன ரைஸு அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜெல்லாம் இருக்கோ அது ஒரு பெரிய தாளத்தில் வந்து எல்லா ரைஸையும் வந்து போட்டுட்டோம். போட்டுட்டு ஒவ்வொருத்தராக வந்து பெரியவங்கலேருந்து அந்த சின்னவங்க வரைக்கும் வந்து ஒவ்வொருத்தரும் அந்த 5 5 ரைஸை வந்து ஃபீட் பண்ணிகிட்ருந்தோம். இதுதான் நாங்கள் கொண்டு போன ரைஸ் எல்லாம் எல்லாமே நான்வெஜ்ஜு. அதுக்கப்புறம் வந்து கடைசியாக ப்ளெயின் ரைஸும் ரசமும் வந்து ஜீரணத்துக்காக கடைசியாக வந்து கொடுத்தோம். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஆசை. சரி நம்ம ஃபேமிலியில் வந்து 5 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பிள்ளைக்கு வாய்க்கு ருசியாக வந்து அவளுக்கு பிடிச்சத வந்து போய் செஞ்சு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து நீ இது செய், நான் இது செய்கிறேன், அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்து அவங்க அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொண்டு போய் அவளுக்கு ஃபீட் பண்ணோம். அவளும் செம்ம ஹாப்பி ஆகிட்டா. வராதவங்களையும் வந்து அவள் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணா.
ஸோ இதில் வந்து பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் வந்து அந்த ஆர்டரில் போய் அவளுக்கு வந்து நாங்கள் ஃபீட் பண்ணோம்.
அங்க என்ன பொம்பளை பிள்ளை, இங்க எல்லாம் ஆம்பளை பிள்ளை, ஏதோ ஒரு பிள்ளை.
கொஞ்சம் வச்சுட்டு காமிச்சுக்கிட்டு அப்புறம்
எனக்கு பொம்பளை பிள்ளை தான் ஆசை.
நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
என் பிள்ளை பொம்பளை பிள்ளை பெற்று ஐசுள்ள பிள்ளையாக்கி என்கிட்ட கொண்டு வந்து என் பேத்தியா தரட்டுமா?
பாப்போமே, அல்ஹம்துலில்லாஹ். வாங்க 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 வாங்க.
உனக்கு ஒரு வாயி.
சாச்சா, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொம்பளை பிள்ளைப்பா. ஆமி. How is tandoori? Tandoori super. இதுல எது வேணும்?
எது நல்லா வேணும் சைக்கிள்? பிரியாணி வேணுமா? இது வேணுமா? நெய்ச்சோறு வேணுமா? நெய்ச்சோறா? ஐஸ்வர்யா, நெய்ச்சோறு.
வந்து பொம்பளை பிள்ளை பெத்துக்கணும்னு ஆசைப்பா.
ஏன்னா நீ ரெண்டு ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கனால இருக்கிறவங்க பொம்பளை பிள்ளை.
கேர்ள் பேபி வேணுமா, பாய் பேபி வேணுமா? ஆ?
ஏய், எல்லாத்தையும் திறந்து போடுங்கடி.
அவளுக்கு எல்லாம் ஊட்டி முடித்தோடனே எங்களுக்கே வந்து பசி வந்துருச்சு. ஏன்னா டைம் பார்த்திங்கன்னா 3 o'clock ஆகிடுச்சு. செம்ம பசி. நாங்களும் அதே மாதிரி அவளுக்கு ஊட்டி முடித்தோடனே அதே 5 வகை சோறோடு எல்லாம் ஒரு கட்டு கட்டிட்டு எழும்பியாச்சு. ஸோ 1 o'clock நாங்கள் போனோம். போய் ஈவினிங் வந்து 4, 4:30 ஆகிடுச்சு அங்கேருந்து கிளம்பவே. அதில் நான் தான் ஃபஸ்ட்டு வந்து கிளம்புனேன். எல்லாத்தையும் மீட் பண்ணதில் செம்ம ஹாப்பி.
சிக்கன்.
நான் கறி செஞ்சு சாப்பிட்டேன்.
இந்த டே எனக்கு சூப்பராக போச்சு. அடுத்த ஃபேமிலி கெட் டுகெதரில் ஹோல் ஃபேமிலியோட கேதர் ஆகணும்னு ஆசை. இன்ஷா அல்லாஹ் அதுக்காக நானும் துவா செய்கிறேன். நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சிஸ்டர்ஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா ஹாப்பியா இருந்துச்சு. எல்லாரும் சூப்பரா சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.